வணக்கம் மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இனி அடுத்தடுத்து வர வீடியோஸை தவறாம பாருங்க. இப்போதைக்கு நம்ம சேனலில் நாம 2 நாளைக்கு ஒருக்கா தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இனி கொஞ்ச நாளுக்கு அப்புறமா முடிஞ்சால் டெய்லியும், இல்லாட்டினா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கேப்பில் போடலான்னு இருக்கோம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு வேணும்.
என்னம்மா உட்காந்துட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைப்பா, அப்படியே நின்று நின்று வேலை பார்த்து இந்த காலெல்லாம் வலிக்குது. அதான் கொஞ்சம் அப்படியே வந்து உட்காந்துட்டேன்.
சரி, நான் வேணா கால் அமுத்தி விடட்டா?
ஐயோ அதெல்லாம் வேண்டாம்ப்பா, பரவாயில்ல, நீ உட்காரு. சாப்பிட்டியா என்ன?
நல்லா சாப்பிட்டேன். சரி, பசங்கெல்லாம் எங்கேயோ கூட்டிட்டு போக சொன்னாங்கல்ல, ஊட்டிக்கு வேணா நாளைக்கு வேணா கிளம்பலாமா? எனக்கு ஆஃபீஸில் லீவ் கேட்டிருக்கேன், கிடைச்சிருந்தா நாளைக்கு கிளம்பிடலாம், என்னங்கிறீங்க?
அப்படியா? சரி பாப்பா, நான் குழந்தைங்கிட்ட எல்லாம் வேணால் சொல்கிறேன். எல்லோரும் கிளம்புறாங்கன்னா கிளம்பி இருக்கட்டும், எல்லாம் ரெடி பண்ணி துணிமணியெல்லாம் எடுத்து இருக்கட்டும், சரியா?
ஆ சரிம்மா, சொல்லிடுங்க. அவங்க தான் பாவம் ஆசையாக கேட்டுட்டு எப்போ போவோம் எப்போ போவோம்னு இருந்தாங்க. வேணா சொல்லி வச்சிருங்க, கிளம்புறதா எல்லாம் கிளம்பி ரெடியாக இருக்கட்டும். எனக்கு லீவ் கிடைச்சிருந்தா நம்ம காலையிலேயே நேரமாக வண்டியில் போய்க்கலாம். அது இ பாஸ் எல்லாம் நான் வாங்கி வச்சுட்டேன் இதுக்கும்.
என்ன என்ன விஷயம்? காலையிலேயே அம்மாவும் பையனும் நின்று பேசிட்டு இருக்கீங்க, மூஞ்சியெல்லாம் பளீர்னு வெளிச்சமாக இருக்கு.
அது ஒன்றும் இல்லைக்கா, பசங்கெல்லாம் தான் எங்கேயோ கூட்டிட்டு போக சொன்னாங்கல்ல, அதுக்கு தான் ஊட்டிக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம்ல. எனக்கு லீவ் கிடைக்கிற மாதிரி இருக்கு, வேணா எல்லாம் கிளம்பியிருந்தீங்கன்னா நாளைக்கு காலையிலேயே நேரமாக எழுந்துச்சு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா? சரி சரி, சீக்கிரமாக கேளுடா. ஈவினிங்குள்ளே கிடச்சிருந்தா எனக்கு ஈவினிங்கே வேணும்னு கிளம்பி அங்கே போய் ஸ்டே பண்ணிக்கலாம்ல. பின்ன காலையில் எனக்கு இங்கேருந்து அங்கே போகிறதுக்கே நேரமாயிரும். இவங்க எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, எல்லாத்தையும் எழுப்பி வண்டியில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு நேரமாயிரும், சுற்றி பார்க்கவே முடியாது. இப்போ மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு இன்னைக்கு ஈவினிங்குள்ளே கிடச்சிருந்தா ஈவினிங்கே கிளம்பிடலாம். கிளம்பி அங்கே ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிக்கலாம். மார்னிங் நினச்சி எல்லாரும் சுற்றி பார்க்க கரெக்டாக இருக்கும்ல. ஏம்மா ராஜி, நாம தான் 2-3 நாள் அங்கே தான் இருக்க போகிறோம். பின்ன என்ன இருக்குது, எல்லாம் மெதுவாக பொறுமையாக சுற்றி பார்க்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. இல்லைம்மா, அப்படி ஏதாவது ஒரு ஆஃப்டர்நூன் இல்லை ஈவினிங்குள்ளே எனக்கு பர்மிஷன் கிடைச்சாலும் ஒரு நாள் எக்ஸ்ட்ராவாக அங்கே போய் ஜாலியாக தங்கலாமே, நல்லா இருக்குமே, அதனால தான் நான் சொன்னேன்.
அம்மா
வாடா ராஜேஷ், வா வா.
வானே வா உட்காரு. என்ன எல்லாரும் காலையில நின்று ஹாலில் என்னமோ பேசிட்டு நின்றுட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
என்ன விஷயமா இருந்தால் உனக்கு என்ன? நீ தான் இங்கே வரதே இல்லையே, உன்னை தான் உன் மாமியார் வீட்டுக்கு தத்து கொடுத்தாச்சு. பின்ன என்னத்துக்கு நீ அதிசயமாக இங்கே வந்திருக்க? ஏன் உன் மாமியார் வீட்டிலேருந்து உன்னை விரட்டி விட்டுட்டாங்களா என்ன?
இங்க பாரு, தேவையில்லாம எல்லாம் பேசிட்டு இருக்காத. நான் அம்மா அப்பாவை பார்க்க வந்திருக்கேன், எப்போ வந்தா உனக்கு என்ன? உன்ற வேலை என்னமோ அதை மட்டும் நீ பார்த்துட்டு நின்னேன்னா நல்லது.
இங்கே பாரு ராஜிமா, கொஞ்சம் சும்மா இரு. அவன் என்கிட்ட தானே பேச வந்திருக்கான், நீ எதுக்கு நடுவில் வர? கொஞ்சம் சும்மா இருமா.
ஆமா அக்கா, சும்மா இரு, ஏதாவது பேசி பிரச்சனையாயிட போகுது.
எல்லாரும் என்னையவே எதுக்கு சும்மா இருக்க சொல்கிறீங்க? நான் எனக்கு என்ன தோணுச்சோ அதான் கேட்டேன். நான் என்ன இந்த வீட்டில் ஒன்றுமே பேசக்கூடாதா என்ன?
அப்படி இல்லக்கா, அவனே என்னமோ இவ்வளோ காலங்கத்தால வந்திருக்கான், சும்மா இரு, அவன் என்ன சொல்றான் எது சொல்றான்னு கேட்கலாம். இவ்வளோ நாள் கழிஞ்சு வந்திருக்கான்ல.
ஆமாம், இவ்வளோ நாள் கழிஞ்சு வந்திருக்கானே, ஏன்டா இவ்வளோ நாள் கழிஞ்சு வந்திருக்க, திடீர்னு எப்படிடா உனக்கு எங்கள் ஞாபகம் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தான் நானும் கேட்குறேன். இதில் என்ன இருக்கு?
திடீர்னெல்லாம் ஒன்றும் எங்களுக்கு ஞாபகம் வரல, எங்களுக்கு எல்லாத்தோட ஞாபகமும் இருக்கு. நான் தான் இங்க வர்றதில்ல. இங்க வந்தா யாரும் சும்மா உன்கிட்ட வம்பு இழுத்துட்டே இருக்கிறது. நீ என்கிட்ட வந்தாலே வம்பு இழுத்துட்டே இருப்ப, ஏதாவது சொல்லிட்டே இருப்ப. அதனால உன்கிட்ட எல்லாம் சண்டை போடுறதுக்கு எனக்கு தெம்பு இல்லாதான், அதனால தான் நான் இங்க வர்றதே இல்லை. நீ இருக்கிற இடம் வந்தாலே பிரச்சனை தான்.
அப்போ இப்போ எதுக்கு வந்த? இப்போ வராமல் இருக்க வேண்டியது தானே. இப்போ மட்டும் என்ன, நான் இந்த வீட்டில் இருக்கலையா? இப்போ பிரச்சனை வராதா? நான் இந்த வீட்டில் தானே இருந்துட்டு இருக்கேன், பின்ன எதுக்கு நீ வந்த? நீ வராத, நீ வெளியே போ.
என்னது, நான் வெளியே போகணுமா? இது என் வீடு, நான் இங்கே தான் இருப்பேன். உனக்கு தான் கட்டி கொடுத்தாச்சு, நீ உன்னோட புருஷன் வீட்டுக்கு போ. இங்க வந்து நின்னுட்டு எங்களெல்லாம் அதிகாரம் பண்ணிட்டு இருக்காத. நான் எப்ப வேணாலும் வருவேன், எப்ப வேணாலும் போவேன். உனக்கு இருக்க இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா நீ கிளம்பி போ. என்னையெல்லாம் நீ கேள்வி கேட்கவே கூடாது. உன்னையெல்லாம் கட்டி கொடுத்தாச்சு, நீ எங்க போகணுமோ அங்க போய் அதிகாரம் பண்ணு. இங்க வந்து நின்னுட்டு என்னையெல்லாம் அதிகாரம் பண்ணிட்டு நிக்காத. ராக்கி விடுடா, அவதான் அப்படிதான் தெரியுமில்ல, பின்ன எதுக்கு நீயும் அவனுக்கு சரிக்கு சமமா நின்று பேசிட்டு இருக்க? விடு, போனா போட்டு, அப்படியெல்லாம் சொல்லாத. அவளுக்கு மனசு கஷ்டப்படும்ல. அவளே ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி தானே இங்க வந்து இருக்கா. நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுற? சும்மா இரு. என்னையவே ஏன்டா சும்மா இருக்க சொல்றீங்க? அவ தானே ஆரம்பிச்சா, அவகிட்ட போய் சொல்லுங்க. என்கிட்ட வந்து சொல்லிட்டு நிக்காத. அவகிட்டயே சொல்லிட்டேன்டா ராக்கி, அவ கேட்க மாட்டேங்கிறா. அதனாலதான் உன்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கேன். நீயாவது கொஞ்சம் அமைதியா இரு. ஏன் தான் இப்படி பண்றீங்க? சந்தோஷமா தானே வந்த, அதே மாதிரி சந்தோஷமாவே இருந்து பார்த்துட்டு போ. இப்ப எது பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா? அவ என்ன பண்ணாலும் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுரு. அவ கேரக்டர் தான் அப்படிதான் தெரியுமில்ல. பின்ன என்னத்துக்கு இப்ப சத்தம் போட்டு நின்னுட்டு இருக்க? பாரு, அம்மா எல்லாம் கஷ்டப்படுறாங்க. அம்மா மூஞ்சி எல்லாம் பாரு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி விடு, நான் அம்மாக்காக மட்டும்தான் இப்ப அமைதியா இப்ப எதுவும் பேசாம நின்னுட்டு இருக்கேன். மற்றபடி இவளுக்கு பயந்தெல்லாம் நான் ஒன்றும் பேசாம நின்னுட்டு இருக்கல. அதை நீ ஞாபகம் வச்சுக்கோ. ஆ சரிடா. என்னம்மா என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன்ப்பா, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் சும்மா அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்கேன். பெருசாக கேட்க வந்துட்டா, எப்படி இருக்கீங்கன்னு இப்படி இருக்கீங்கன்னு. ஆளையும் மண்டையும் பாரு. நீ எப்படி இருக்க? உன் பொண்டாட்டியெல்லாம் நல்லா இருக்காளா? உன் மாமியார் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆ ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிற. ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒருக்கா தான் ஃபோனே பண்ணுற. ஏன் டெய்லியும் பண்ண என்ன உனக்கு? அம்மா கிட்டெல்லாம் உனக்கு பேச விருப்பமே இல்லையா என்ன? அம்மாலாம் ஞாபகமே இல்லை போல உனக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு வேலையே சரியா இருக்குமா. காலையில என்ன சொன்னா வேலைக்கு ஓடணும், பின்ன நைட்டு ஒரு 8-9 மணிக்கு தான் வரேன். வந்துட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கே கரெக்டாக இருக்கு. இல்லை பத்தாவதுக்கு நடு நடுவில் அவளையும் பார்த்துக்கணும் நான். எனக்கு இத்தனை இருக்கிறப்ப என்ன யாருக்கிட்டையுமே நான் பேசுறது இல்லை. எனக்கு நான் என்னை நானே பார்த்துக்கிறது இல்லை. அந்த மாதிரி நான் இப்போ ஓடிட்டே இருக்கேம்மா.
ஆமாம்ப்பா, உன்னை பார்த்தாலே தெரியுது நீ எப்படியோ ஆயிட்ட. எவ்வளோ நல்லா இருந்த, உன் மாமியார் வீட்டுக்கு போய் என்னமோ மாதிரி ஆயிட்ட. ஒழுங்காக சாப்பிட்றதே இல்லையா என்ன நீயே? ஒழுங்காக உன்னை நீ பார்த்துக்கோப்பா, நல்லா சாப்பிடு, கொஞ்சம் ரெஸ்ட் எடு. வேலை வேலைன்னு சொல்லி ஓடிட்டே இருக்காத, வேலை எப்போவுமே இருந்துகிட்ருக்கும். கொஞ்சம் உனக்கும் டைம் ஒதுக்கி கொஞ்சம் உன்னையும் நீயும் பார்த்துக்கோ. அப்போ தானே நாளைக்கு நீ உன்ற புள்ள குட்டிங்கள்லாம் பார்க்க முடியும்.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன். சரிம்மா, அப்போ எனக்கு வேலைக்கு நேரமாகுது, நான் இப்படியே கிளம்புறேன். சரியா? நான் மறுபடியும் 2 நாளில் வரேன். ஆ போயிட்டு வேணா உனக்கு ஃபோன் பண்ணுறேன். சரியா? இப்போ நான் கிளம்பட்டா?
ஏண்டா இருடா ராக்கி, சாப்பிட்டுட்டு போறியாமா? இப்போதானே வந்தேன், இப்போவே கிளம்புனா எப்படி? கொஞ்ச நேரம் உட்காரு, சாப்பிடு, கொஞ்சம் ரிலாக்ஸாக இரு. உனக்கு வேலை 9, 9:30க்கு தானே, மெதுவாக போறியாமா? இப்போ மணி 8 தானே ஆச்சு.
இல்லம்மா, நான் சும்மா கடைக்கு போறேன்னு சொன்ன மாதிரி வந்ததுமா. அப்படியே உங்க எல்லாத்தையும் பார்த்து போலான்னு நினைச்சு இவ்வளோ தூரம் வந்துட்டேன். அங்க எல்லாரும் நான் காணும்னு சொல்லி தேடிட்டு இருப்பாங்க. இவ வேற ஃபோனுக்கு மேல ஃபோன் பண்ணிட்டு இருக்கா நான் காணும்னு. நான் இன்னும் இங்க நின்னா அவங்க போனா சத்தம் போட ஆரம்பிச்சிருவா. நான் கிளம்புறேன், சரியா? நீ பாத்துக்கோ.
அப்போ சரிப்பா, நீ கிளம்பு.
என்ன பாட்டி இங்கே உட்காந்துருக்க? வழக்கமா இதெல்லாம் நீ தூங்குற டைம் ஆச்சே, தூங்காம இங்கேயே உட்காந்துட்டு இருக்க, என்ன விஷயம்?
சும்மா தாண்டிமா உட்காந்துருக்க. நீங்கள் என்ன இம்புட்டு நேரம் கழிஞ்சு வரீங்க? எங்கே அவங்க ஆத்தாக்காரி எங்கே காணோம்?
தா பின்னாடி தான் வந்துட்டு இருக்காங்க.
ஓ, அவ அண்ணன் நட போட்டுட்டு மெதுவாக வராளா? வரட்டும் வரட்டும்.
என்ன அத்தை இப்படியே இங்கே உட்காந்துருக்கீங்க?
என்ன உட்காந்துருக்கீங்கன்னா? ஐயோ, இவன் இன்னும் என்னடா குத்துக்கள் மாதிரி போய் சேராமல் அப்படியே உட்காந்துருக்காளேன்னு சொல்லி பார்க்குறியா? ஏன் நான் நல்லா உட்காந்துட்டு இருக்கிறது உன்ற கண்ணை உறுத்துதாக்கும்.
ஐயோ அத்தை, நான் அப்படியெல்லாம் கேட்கலைங்க அத்தை. எப்பவுமே இந்த நேரம் நீங்க உள்ள படுத்து ரெஸ்ட் தானே எடுத்துட்டு இருப்பீங்க. இப்போ இந்நேரத்துக்கு வெளியே உட்காந்துருக்கீங்களே, ஏதோ உடம்புக்கு முடியலையோ என்னமோ, ஏதாவது வேணுமோ என்னமோன்னு சொல்லி தான் நான் கேட்டேன். மற்றபடி நான் தப்பான எண்ணத்தெல்லாம் எதுவும் கேட்கலைங்க அத்தை.
ஏ சும்மா நிறுத்துடி, நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எப்படா இவ போய் சேருவான்னு சொல்லி தானே நீ என்னை பார்த்துட்டு இருக்க. உன் ஆசைப்படியெல்லாம் நான் அவ்வளோ சீக்கிரம்லாம் போய் சேர மாட்டேன்டி. நான் மெதுவாக தான் போவேன். என் பேத்தி கல்யாணம் எல்லாம் பார்த்துட்டு, என் பேத்தி குழந்தையெல்லாம் பார்த்துட்டு, அந்த குழந்தையும் நான் தான் வளர்த்தி விட்டுட்டு தான் நான் போய் சேருவேன். அது வரைக்கும் எல்லாம் நான் எல்லாம் போக மாட்டேன். நீ ரொம்ப கனவு கண்டுட்டு ஆசைப்பட்டு நின்றுட்டு இருக்காத. உன் ஆசையெல்லாம் நிராசையாக தான் போகும், பார்த்துக்கோ.
அத்தை, என் மனசுல அப்படி என்ன எல்லாம் இல்லை. நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும் தான் எனக்கும் எண்ணம். நீங்க என்னமோ நினைச்சா நினைச்சிட்டு போங்க. நான் எல்லாம் உங்களை பத்தி அப்படி ஒரு நாளும் நினைக்கவே மாட்டேன். ஐயோ, இப்போ ரெண்டு பேரும் கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சாலே சண்டை போடுற மாதிரி தான் பேசியிருக்கீங்க. என்னைக்காவது கொஞ்சம் நல்லதா பேசியிருக்கீங்களா நீங்க? அதை என்கிட்ட ஏண்டி சொல்ற? உன் பாட்டி கிட்ட போய் சொல்லு போ. ரெண்டு பேரையுமே சேர்த்து தான் சொல்றேன். சரி பாட்டி, இங்க பாரு, நாளைக்கு நானும் அம்மாவும் ஊட்டிக்கு போறோம். எல்லாருமே ஊட்டிக்கு கிளம்பலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் இது லீவ் டைம் வேறையா, அதனால நாங்கெல்லாம் போறோம். நீ என்ன பண்ணு, நீ வீட்டில் பத்திரமா இரு சரியா? உனக்கு வேணா யாருக்காவது 2 நாள் சமைச்சு போட சொல்லி ஆள் போட்டுட்டு போறேன். இல்லாட்டினா நீ அத்தை வீட்டுக்கு போறேன்னா அத்தை வீட்டுக்கு போய்க்கோ, ஒரு 4 நாள் இருந்துட்டு வா சரியா? என்னங்கிற நீயே?
என்னது ஊட்டிக்கு போறீங்களா? யாரை கேட்டுடி ஊட்டிக்கு போறீங்க? அதெல்லாம் எங்கேயும் போக வேண்டாம். இப்போ இங்கே வேற மழை அப்படி பேஞ்சிட்டு இருக்கு. ஊட்டிக்கு போக வேண்டாம், எங்கேயுமே போக வேண்டாம். மூடிட்டு ரெண்டு பேரும் வீட்டில் உட்காருங்கடி. ஊட்டிக்கு போகிறாளுங்களாமா ஊட்டிக்கு. இங்கேயே இவ்வளோ மழை பெஞ்சு ஜில்லுன்னு ஊட்டி மாதிரி தானே இருக்கு. இனி ஊட்டிக்கு போய் சுற்றி பார்க்கட்டுனா என்னவாம்மா? பேசாமல் இருங்க ரெண்டு பேரும், எங்கேயும் போகக்கூடாது.
அதெல்லாம் முடியாது, நாங்கள் ஊட்டிக்கு போயே தான் ஆகணும். நானும் அம்மாவும் தான் பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே என்ன ஜில்லுன்னு இருக்குது? சும்மா 4 மழை பெஞ்சு இப்படி ஆயிருக்கு, சொத சொதன்னு தான் ஆயிருக்கு. ஜில்லுன்னு எங்கே இருக்குது? அது ஊட்டிக்கு போனால் தான் நல்லா இருக்கும். அது ஃப்ளவர் ஷோ எல்லாம் நடக்குதாமா. இப்போ மழைக்கும் அதுக்குமா இன்னும் ஜில்லு ஜில்லுன்னு சூப்பராக இருக்குது. அதனால நாங்கள் போய் தான் ஆவோம்.
உங்களை அப்படி தனியாலாம் விட முடியாது. அப்போ நானும் ஊட்டிக்கு வரேன், என்னையும் கூட்டிகிட்டு போங்க.
அத்தை நீங்களுமா? நீங்கள் எப்படி அங்கெல்லாம் நடப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க? எல்லாம் அங்கே குளிர் மழையுமா இருக்கும், கூட்டமாக இருக்கும். உங்களெல்லாம் கூட்டிட்டு போய் ஆகுற காரியங்களா?
ஏன் எனக்கு நடக்க என்ன? நான் என்ன பச்சை குழந்தையா? உன் மடியிலேயே தூக்கி வச்சுட்டு என்ன கூட்டிகிட்டு போக போகிற? என்ற காலால் நான் நடந்து போக போகிறேன். எனக்கு இன்னும் என்ற காலு கையெல்லாம் நல்லா தாண்டி இருக்கு, என்னால் எல்லாம் பண்ண முடியும். நீ பண்ணுறதை விட நான் ஒன்று நடக்கிறது என்ன, நான் ஓட கூட பண்ணுவேன் பார்த்துக்கோ.
அது சரி. ம் சரி பாட்டி, நீ வா. நீ வரனால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்க போகிறதில்ல. சொன்ன மாதிரி நாங்களாம் உன்னை தூக்கி வச்சுட்டா கூட்டிகிட்டு போக போகிறோம். நீ உன்ற காலால் தான் நீ நடந்து வர போகிற. என்ன அங்கே குளிர்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மழை இருக்குது, அது கூட்டமாக இருக்கும், அதெல்லாம் நீ பார்த்துக்கோ. பின்ன அங்கே வந்துட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணுறதுல தான் இருப்போம். இன்னும் பார்க்கல, உனக்கு இங்கே வலிக்குது அங்கே வலிக்குதுன்னா நாங்கள் ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. நேராக என்ன பண்ணுவோம், நாங்கள் வேணால் உனக்கு அங்கேருந்து பஸ் ஏற்றி விட்டுறோம். அப்படி ஏதாவது உனக்கு காலு கீழு நோவுதுன்னா நீ பஸ் ஏறி இங்கே கோயம்புத்தூர் வந்து இறங்கிடு, சரியா?
ஏண்டி எனக்கு கால் நோவுது உடம்பு நோவுதுன்னா நான் இது வாடகைக்கு எடுத்து ரூமில் இருக்க போகிறேன். நான் என்னத்துக்கு பஸ் ஏறி கோயம்புத்தூர் வந்து இறங்க போகிறேன்? அதெல்லாம் முடியாது. நானும் உங்கள் கூட வந்து தான் ஆவேன். என்னையும் கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் நீங்கள் போங்க, இல்லாட்டினா நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம், என் கூடயே வீட்டிலேயே கிடங்க.
அம்மா விடுமா, ஆடு அதுவாகவே வந்து சிக்குது, வெட்டிட வேண்டியது தான், விடு.
எங்கள் பிள்ளைங்களா, எங்கடி துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா என்ன? காலங்காத்தால என்ன சொன்னால் இப்படியே உட்காந்துருக்கீங்க? போய் ஆகிற வேலையை பார்க்க வேண்டியது தானே, போங்கடி. அம்மா நாங்கெல்லாம் நேற்று நைட்டே எல்லாமே எடுத்து வச்சாச்சு. நீ போய் உன்னோட துணியெல்லாம் எடுத்து வை, நீ போய் ஆகிற வேலையை பாரு, எங்ககிட்ட சொல்லாத. நாங்கெல்லாம் எள்ளுனா என்னையா நிற்போம் பார்த்துக்கோ. ஆமாம் ஆமாம், அதைத்தான் நல்லாவே தெரியுமே உங்களை பற்றி. என் பிள்ளைங்க எப்படின்னு எனக்கு தெரியாதா? சரி நீங்கள் ஏதாவது எடுத்து வைக்காம உட்காந்துருக்கீங்களோ அப்படின்னு நினச்சி தாண்டி கேட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த மழையெல்லாம் அதிகமாக இருக்குடி, அதனால நல்லா ஸ்வெட்டரு ரெயின் கோட்டு எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அந்த நம்ம வீட்டில் பெரிய குடை இருக்கு பாரு, அதையும் எடுத்துக்கோ. அங்கே போய் நல்லா மழை பிடிச்சிச்சுன்னா எங்கே ஒதுங்கி நிற்க, எங்கேயும் இடம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த குடையை வச்சு நின்றுக்கலாம், சரியா? அம்மா அதெல்லாம் நான் எடுத்து நல்லா தொடச்சி டஸ்ட் எல்லாம் எடுத்து விட்டு எல்லாமே பண்ணி வச்சுட்டேம்மா. நீ போய் உன்ற துணியெல்லாம் எடுத்து வைம்மா, நீ எங்களுக்கிட்டேயே நின்று பேசிகிட்டு இருப்ப. ஆமாண்டி இப்போ தானே நினைச்சோம். இது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு மதியானம் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா மெதுவாக எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு என்ன வேண்டியிருக்கு, எனக்கு ரெண்டு புடவை தான், அவ்வளோதான். இந்த இதே ப்ளூ கலர் புடவையோட தான் நான் சுற்றிட்டு இருப்பேன். உங்களுக்கு தான் ரெண்டு செட்டு வேணால் நல்லதாக எடுத்து வச்சுக்கோங்கன்னு. அப்போ நீ ஊட்டிக்கு போயும் நீ துணி மாற்ற போகிறதில்ல, இதே புடவையோட தான் சுற்றிட்டு இருக்கேங்கிற. ஐயோ லூசு. அங்கே பாரு, அங்கே போனோன்னா நல்லா இருக்கும், நிறைய ஃபோட்டோல்லாம் எடுக்கணும். நல்லா சுடிதார் கிடிதார் ஏதாவது போடு, இல்லாட்டினா வேற புடவை ஏதாவது எடுத்து வைமா. சரிடி அங்கே போய் பார்த்துக்கலாண்டி, நான் எடுத்து வைக்காமையாடி இருக்க போறேன், நல்லா எடுத்து வச்சிருவேன். சரி பார்க்கலாம், நீங்களாம் கிளம்புங்க, போய் அங்கே சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், இட்லியும் சட்னியும் அரைச்சி வச்சிருக்கேன், போங்க போட்டு சாப்பிடுங்க. நான் அப்படியே கொஞ்சம் அங்கே உட்கார்றேன். ஆமாம் உட்காரேன்னு சொல்லி உட்காருவேன், அதுக்கப்புறம் யாராவது வருவாங்க, அப்படியே பேசிட்டு நீயே பொழுதை இன்னைக்கு கழிச்சு விட்ருவேன். பின்ன நாளைக்கோ இல்லை நைட்டுக்கோ அவசர அவசரமாக இது எடுக்கலையா அது எடுக்கலையான்னு சொல்லி கத்திட்டே எடுத்து வச்சிட்ருப்பேன். உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாதா? நீ முதல்ல போ, நீ முதல்ல போய் என்ன எடுத்து வைக்கணுமோ எல்லாமே எடுத்து வை. அம்மா காலையில் எத்தனை மணிக்கு கிளம்புறது? யாருமே ஒன்றுமே பேசாமையே போயிட்டீங்க. ஃபோன் பண்ணியாவது இந்த பெரிய பொண்ணு சித்திக்கு அந்த கோமதி அத்தைக்கெல்லாம் கேளு, எப்போ கிளம்புறது என்ன ஏதுன்னு. ஒரு பிளானிங்கும் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு ஆளுக்கு ஒரு நேரத்துக்கு கிளம்புனீங்கன்னா காலையில் 6 மணிக்கெல்லாம் பஸ் ஸ்டாண்ட் போய் ஆகணுமா? எல்லாருக்கிட்டையும் சொல்லிடு.
ஆமாம்மா, 6 மணிக்கெல்லாம் கிளம்புனா தான் பஸ்ஸை ஏறினா தான் நம்ம ஒரு 10-11 மணிக்காவது அங்கே போக முடியும். அங்கே போய் ரூம் எல்லாம் பார்த்து லக்கேஜ் எல்லாம் விட்டுட்டு நம்ம சுற்றி பார்க்க போகிறதுக்கே மணி 12, 1 ஆயிரும். பின்ன 1 மணிக்கு எல்லாத்துக்கும் பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. அங்கே நின்று சோறெல்லாம் தின்னுட்டு பின்ன சுற்றி பார்க்க போவே மணி 2-3 ஆயிரும். 2-3 மணிக்கு மழை ஆரம்பிச்சிரும். பின்ன ஒன்றுமே பார்க்காம ரிட்டர்ன் ரூமுக்கு வந்துடுவோம். இதெல்லாம் நடக்கக்கூடாது. அதனால் சீக்கிரமாக எல்லாத்தையும் கிளம்ப சொல்லிடு. அது உன்ற பொறுப்பு, பார்த்துக்கோ. ஐயோ, என் பிள்ளைங்க எவ்வளோ அறிவாக இருக்குதுங்க, எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்குதுங்க. பரவாயில்ல, என் பிள்ளைங்க இப்போ நல்லா வளர்ந்துருச்சுங்க. உங்களை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடி. இனி எனக்கு யார் தயவும் வேண்டியதில்லை. உங்களை வச்சுட்டே நான் என்ன வேணாலும் சாதிச்சிடலாண்டி. சரி சரி, எங்களுக்கு மூஞ்சிக்கு முன்னாடி புகழ்றது பிடிக்காதுமா. அதனால் நீ போய் உன் வேலையை பாரு போ.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் தள்ளுங்க பார்க்கலாம், நான் உள்ள போகணும்.
ஏண்டா, அங்கதான் அவ்வளோ வழி இருக்குல்ல, அப்படியே போக வேண்டியது தானே? நான் தள்ளுனாதான் போவியா?
சும்மா உங்க கவனத்தை எல்லாம் என் பக்கமா திசை திருப்புனதுக்காக அப்படி சொன்னேன், மத்தபடி ஒண்ணும் இல்ல. நீங்க தான் எல்லாரும் சின்சியரா என்னமோ நின்னு பேசிட்டு இருக்கீங்களே, நான் அந்த பக்கமா கடந்து போனா கூட என்ன என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்க. அதனால தான் உங்க கவனத்தை என் பக்கம் திசை திருப்புறதுக்காகத்தான் நான் அப்படி பேசினேன்.
சரிடா, உன் துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டியா என்ன?
இப்ப போய் எடுத்து வைக்கணும், அதுக்காக தான் போயிட்டு இருக்கேன்.
சரி சரி, போ போ, எடுத்து வை.
எனக்கு என்ன, ஒரே பேண்ட் தான், 2-3 ஷர்ட் மட்டும் மாத்திப்பேன், அவ்வளவுதான். மத்தபடி நான் அதிகமாலாம் எடுக்க மாட்டேன் பாத்துக்கோ. இல்லைன்னா அதை வேற யார் தூக்கிட்டு அலைய போறா, நம்மளால முடியாதுப்பா.
அடே, ஒரு 2 பேண்ட்டாவது எடுத்துக்கோடா. ஒரே பேண்ட்ல எவ்வளோ நாள் தான் இருக்க போற? 2-3 நாள் அங்கே இருக்கிற மாதிரி இருக்கும்ல, ஒரே பேண்ட்டை போட்டுட்டு இருப்பியா?
சரிம்மா, ஒரு பேண்ட் தான் இப்ப போட்டுட்டு போற ஒரு பேண்ட், அது போக பத்தாம இன்னொரு பேண்ட் எடுத்துக்கிறேன். வேணா இன்னொன்னு எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் 2 பேண்ட் ஒரு 3-4 சட்டை எடுத்து வச்சிட்டேன்னா மாத்தி மாத்தி போட்டு அங்க நின்று போட்டோ எல்லாம் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும் இல்லையா? சரி எடுத்துக்கிறேன். அதுவும் நல்லா ரெட் கலரு, பின்ன இந்த எல்லோ கலரு அந்த மாதிரி ஷர்ட்ஸ் தான் எடுக்கணும். அப்பதான் அந்த கிரீனரியா இருக்கிறதுக்கு இந்த போட்டோ லுக்குக்கும் நல்லா இருக்கும். நான் ரொம்ப இந்த கலர்ஸ் எல்லாம் எடுக்கக்கூடாது பாத்துக்கோ.
சரிடா சரிடா, போய் எடுத்து வைடா, போடாப்பா. ஏங்க, எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்க.
எதுக்கு சரசு உனக்கு காசு? இப்போதானே கொடுத்தேன். வேணா ஒரு 200 ரூபா இருக்கு, பாக்கெட்ல இருந்து எடுத்துக்கோ போ.
ஏங்க, 200 ரூபாயெல்லாம் பத்தாதுங்க. நாங்கெல்லாம் ஊட்டிக்கு போகிறதா இருக்கோம். அதனால ஒரு 10,000 ரூபாயாவது கொடுங்க.
எது 10,000மா? அதுவும் ஊட்டிக்கு போறீங்களா? யாரை கேட்டு நீ ஊட்டிக்கு போற? எப்போ போற? இப்போ வந்து சொல்லிட்டு நின்றுட்டு இருக்க.
ஏங்க, நாளைக்கு காலையில தாங்க போகிறோம். உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டு பார்த்துக்கோங்க, அதான் இப்போ சொல்கிறேன். அட பாவி, இப்படி போட்டு அடிச்சிட்டியே. எனக்கு காதே வலிக்குது, என் காது.
என்னது காது வலிக்குதா? அந்த காது கேட்காம போறதுக்கு தானே நான் அப்படி அடிச்சேன். 10,000 ரூபா வேணுமாம்ல? 10,000 ரூபா, 10,000 ரூபா என்ன, 10 ரூபா கூட என்கிட்ட இல்லை, எதுவுமே தர முடியாது. எங்கேயும் நீ போக கூடாது, பேசாம போய் உட்காரு போ.
நான் என்ன நகை வேணும் நட்டு வேணும்னு நான் கேட்டுட்டு இருக்கேன்? எனக்காவது ஊர் சுத்த போகிறதுக்கு ஒரு 10,000 ரூபா கொண்டாடி நீ கொண்டு வந்து தர மாட்டியா? எனக்கு தெரியாது. நாளைக்கு காலையில் நாங்கள் எல்லாருமே ஊட்டிக்கு டூர் கிளம்பிடுவோம். அப்புறம் எனக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நீ எனக்கு காசு கொண்டு வந்து கொடுத்தே தான் ஆகணும். இல்லாட்டினா நான் ஊட்டி மலை மேலே ஏறி நின்று நான் அங்கேருந்து கீழே குதிச்சிடுவேன் பார்த்துக்கோ. பின்ன என் தற்கொலைக்கு நீ தான் காரணம் நான் எழுதி வச்சுட்டு சாவேன், ஞாபகம் வச்சுக்கோ. பின்ன உனக்கும் பிள்ளைக்கும் அம்மா எல்லாம் போயிடும், உனக்கும் பொண்டாட்டி எல்லாம் போயிடுவா. அதுக்கு நீ காரணமாக இருக்காத. ஒழுங்கா எனக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ளே போய் என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோன்னு தெரியாது. எனக்கு 10,000 ரூபா இல்லை, இப்போ 20,000 ரூபா வேணும். 20,000 ரூபா கொண்டு வந்து கொடுத்தே தான் நீ ஆகணும்.
என்னடி மிரட்டுறியா? சாவுற சாவுறன்னு. சாவுறன்னா போய் சாவு போடி. ஆ, இப்போ வந்து சொல்ற நாளைக்கு போறத வச்சுட்டு ஏன் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து சொல்ல உனக்கு என்ன கேடு? உன் வாயில என்ன கொழுக்கட்டையா வந்து வச்சுட்டு நின்றுட்டு இருந்த? ஆ, இப்போ வந்து திடுதிப்புன்னு கேட்டா நான் எவன்கிட்ட போய் காசு கேட்பேன்? எவன் கொடுப்பா 10,000 ரூபா? அதுவும் 10,000 வேண்டாம்மா, இப்போ 20,000 ரூபா வேணுமாம்மா? ஆளையும் மண்டையும் பாரு. என் ஒத்த ரோசா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. ஒழுக்கமா போய் உட்காந்துரு. தேவையில்லாம என்னை எரிச்சலை கிளம்பி இனி நாளைக்கு 4 அடி வாங்கிட்டு உட்காராத சொல்லிட்டேன்.
எனக்கு தெரியாது நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ. எனக்கு காசு கொடுத்தே தான் ஆகணும். நான் நாளைக்கு காலையில் ஊட்டி கிளம்பியே தான் ஆகணும். இன்னைக்கு நைட்டு போய் யாராச்சும் கிட்ட கேட்டு வட்டிக்காவது வாங்கிட்டு வாங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஏண்டி யாராவது கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி ஊர் சுத்துவாங்களாடி? ஏண்டி இப்படி அநியாயம் பண்ற நீயே?
நான் சுற்றுவேன், நான் அப்படிதான். எனக்கு காசு வேணும். நீ யார்கிட்டயோ போய் வாங்கிட்டு வா போ. நீ முதல்ல கிளம்பு, இங்கே நிற்காத, கிளம்பு கிளம்பு. முதல்ல போய் காசை வாங்கிட்டு வந்தால் தான் இன்னைக்கு மதியானத்துக்கு உனக்கு சோறு. இல்லைன்னா நான் சோறு இந்த மதியானமும் சமைக்க மாட்டேன், நைட்டுக்கும் சமைக்க மாட்டேன். என்னமோ பண்ணுங்க, என்னத்தையோ தின்னுங்க, தின்னா தின்னுங்க, தின்னாட்டினா சும்மா கிடங்க. அப்பனும் பையனும் என்கிட்ட வந்து இதை ஏன் பண்ணலை அதை ஏன் பண்ணலை நீ சொல்லவே கூடாது, கேட்கவும் கூடாது.
ச்சே, எல்லாம் தலை எழுத்து. இவளை கல்யாணம் பண்ணிட்டு நான் படுற பாடு இருக்கே, ஐயோ முடியலடா சாமி. தெரியாதனமா இவளை கல்யாணம் பண்ணி தொலைச்சிட்ட. கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து இந்த செகண்ட் வரைக்குமே இவளோட தொல்லை தாங்கவே முடியறதில்ல.
ஆமாம், உங்களுக்கெல்லாம் பொண்டாட்டி காசு பணம் கேட்காம இருந்தால் நல்லவ, ஏதாவது கொஞ்சம் காசு பணம் எல்லாம் கேட்டால் கெட்டவ, தொல்லை பண்ணுறா, டார்ச்சர் பண்ணுறா, சைக்கோ அப்படியெல்லாம் சொல்கிறது. நீங்கள் அப்படிதானே? அப்படின்னா நாங்கள் அப்படியே இருந்துட்டு போகிறோம். நீ என்ன பண்ணுற? நீ போய் போய் பணத்தை வாங்கிட்டு வா போ, கிளம்பு.